சேவா.
நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதா இப்போ விமான நிலையம் இங்கே பாருங்கள், ஒரு கிலோமீட்டர் இருக்குது விமான நிலையத்துக்கு.
ம்
அதெல்லாம் இப்போ வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுவோம். அசோக் அண்ணன் ஊருக்கு அனுப்பிட்டோம், இவர் தான் கார் ஓட்டினார், அண்ணன் தான் இப்போ ஊருக்கு போகிறாரு அப்படின்னு.
யா
பாய் சொல்லுங்கண்ணே.
பாய்.
ஹாய், இன்னைக்கு நம்மளுடைய அப்பா, அதாவது எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுங்க, அவங்க வந்து ஊருக்கு போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு. ஸோ ஒன் மந்த்து லீவில் வந்திருந்தாங்க. இங்கே வந்து எங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஹாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டுருக்காங்க. ஸோ இவங்க நல்லபடியாக போய் சேரணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணி ப்ளெஸ் பண்ணி அனுப்பி வச்சுருக்கோங்க. வாங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க வந்தது வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு நிறைய கிஃப்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் வந்து சென்ட் ஆஃப் பண்ண போயிட்டுருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
டூ விட்டா அங்கே போயிரு பாரு.
ஆ இதான் ஏர்போர்ட்டு உள்ள என்ட்ரன்ஸு.
ஆமாம், ஏர்போர்ட் வந்தாச்சு. டி டூ போனோம். டி டூ எங்கே இருக்குது? மேலே.
அவ்வளோதான், ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார் பார்க்கிங்க்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு போயிட்டுருக்காங்க. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு டி டூன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்காங்க. இந்த ரோட்டு மேலே ஏறி போகிறது ஃப்ளைட்டில் பறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சாங் ப்ளே ஆகிட்டு இருந்தனால அந்த வாய்ஸ் பிரேக் பண்ணிவிட்டு நான் என்னுடைய ரியல் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேங்க. வாங்க அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இதில் தானே
டி டூ இது இறங்கு தளம்.
சிக்ஸ்டீன் ஃபோர்டீன்.
அதில் நம்பர் பாருங்கண்ணே.
இதுக்கு மேலே எதுவும் வழி இருக்கா?
உங்கள்கிட்ட தானே இருக்குது டிக்கி இதெல்லாம்?
இது ஃபோனில் செக் பண்ணுறீங்களா?
பேக்கில் இருக்கும்.
ஃபோனில் செக் பண்ணுவா.
ஆ, இது T four.
T fourteen
D D fourteen
ஆஹா, அங்கே டி ஃபோர் போட்டிருக்கான்.
T four தான். நம்ம டி டூ தான் போகணும்.
ஆ போட்டுண்ணே.
அந்தாண்ட இன்னும் அந்தாண்ட போகணும். அடுத்த இது.
இவ்வளோதான் ஏர்போர்ட் வச்சுருவோம். நாலு அதுக்கு அந்த பக்கம் தான் ஃப்ளைட் வரும்.
இந்த கேப்பில் தெரியுதா பாருங்க.
நாங்கள் காரை அது மேலே தான் விட்டுருந்தோம்.
ஆ, ஃப்ளைட்டை பார்த்துடக்கூடாதுன்னு தகரத்தை வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க.
நாங்கள் காரை அந்த இடத்துல மூணாம் மாடி வரும்போது அண்ணாச்சி கூட வரும்போது மேலே தான் விட்டுருந்தோம். டி டூன்னா இருக்குது. இங்கே தான் நிறைய எனக்கு வண்டி.
இந்த கூரையே ஃப்ளைட்டுக்கு ரெக்க வச்ச மாதிரி வச்சுருக்காங்கண்ணே நல்லா.
ம்
டி டூ ஸ்பீடு இருபது போகணும். சரி, இதுதான் டி டூ என்ன இதாக இருக்குது. இதில் இறக்கிடலாமா?
ம்
இங்கே விட்டுடலாமா? அங்கே விட்ற இடம் இருக்கா?
முன்னாடி போங்க.
இடம் இந்த மாதிரி இல்லையா? தான் பார்த்தேன்.
நம்ம நடு ரோட்டில் நிப்பாட்டோண்ணே.
அப்படி சொல்கிறீங்களா?
ம் நிறுத்துங்க அப்படியே நடுவில்.
ம்
யார் கேட்பா?
டெர்மினல் டூ இதான்
அண்ணா பன்னாட்டு முனையம் டி டூ முனையம் மீனிங்.
முனையம்.
இதெல்லாம் வீடியோ எடுத்து சும்மா வீடியோ எடுக்கிறேன். வீடியோ லக்கேஜ்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இப்போ இப்போ சொல்லுங்க. ஆ பாய். தூக்கி கொடுங்கண்ணே. இருங்க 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 இருங்க. ம் ஆ அங்கே போய் டாட்டா சொல்லுங்க. அசோகா பாய் சொல்லிட்டு போங்க. ஆ சரி, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம உள்ளே போக முடியாது. டி நைன்ல அனுப்பி விட்டாச்சா?
டிக்கெட் இருந்தால் தான் விடுவானா?
அது இருந்தாலும் விட மாட்டான்.
ஆமாம், ஃபோனை பிடிங்கி வச்சிட போகிறோம்னா ஃபோன்லாம் போடுவோம் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்டுக்கு வருது. எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லது ஒரு நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். நல்லபடியாக போய் சேர்ந்துட்டோம். ஃபோன் காலும் வந்துடுச்சு. Thank you God, bye.